மாரடைப்பு வருவதற்கு 7 நாள் முன்னாடியே உடல் சொல்லும் ரகசிய அறிகுறிகள், உடனே கவனிச்சிடுங்க. சிலருக்கு காரணமே இன்றி திடீரென உடலில் பல மாற்றங்கள் உண்டாகும். ஆனால் அதை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடுவார்கள். பெரும்பாலானவர்களுக்கு இது சாதாரண சோர்வு, வேலை பளு, வயது காரணம் என்று தோன்றும். ஆனால் அந்த அலட்சியம்தான் நாளை ஒரு பெரிய விஷயத்திற்கு வழிவகுக்கிறது. இதயம் தன்னுடைய சக்தியை இழக்க ஆரம்பிக்கும் போது அது வார்த்தைகளால் பேச முடியாது. அதனால் சில மாற்றங்களை உடம்பு அறிகுறிகளாக வெளிப்படுத்த தொடங்கும். அந்த அறிகுறிகளை சரியான நேரத்தில் புரிந்து கொண்டால் ஒரு பெரிய விபத்தை தவிர்க்க முடியும். காரணமே இன்றி அடிக்கடி தலை சுத்துதல் வருவது, மார்பு பகுதியில் லேசான கனத்த உணர்வு ஏற்படுவது, சின்ன வேலை செய்தாலே மூச்சு மடங்கி வருவது, இந்த மூன்றும் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தால் அதை ஒருபோதும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதயம் போதுமான அளவு இரத்தத்தை உடம்பு முழுக்க அனுப்ப முடியாமல் தடுமாற தொடங்கிவிட்டதற்கான முதல் எச்சரிக்கைகள் இதுவே. இந்த கட்டத்தில் கவனம் செலுத்தினால் நாளங்கள் முழுவதும் அடைந்து ஒரு பெரிய தாக்கம் வருவதற்கு முன்னரே அதை நிறுத்த முடியும். நடக்கும்போது மார்பில் இறுக்கம், கழுத்து அல்லது இடது கையில் இழுக்கும் மாதிரி வலி, உடம்பு முழுக்க திடீரென வியர்வை வடிதல், மனதுக்குள் ஒரு அசாதாரண பதற்றம் தோன்றுதல், இவை அனைத்தும் இதயம் எனக்கு சுமை அதிகமாகிவிட்டது என்று சொல்லும் தெளிவான எச்சரிக்கை மொழி. இதை உணர்ந்தும் கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தா சரியாகிவிடும் என்று விட்டுவிடுவது உயிரையே ஆபத்தில் போடுவது போன்றது. இந்த நிலையை சரி செய்ய முதலில் மாற்ற வேண்டியது வாழ்க்கை முறைதான். தினமும் குறைந்தது அரை மணி நேரம் நடைபயிற்சி அல்லது மெதுவான உடற்பயிற்சி, எண்ணெய், உப்பு, சர்க்கரை அதிகமான உணவுகளை குறைத்தல், கீரைகள், காய்கறிகள், பழங்கள், முழுதானிய உணவுகளை அதிகரித்தல் ஆகியவை இதயத்திற்கு வலிமையை தரும். புகைப்பிடிப்பு, மதுபானம் போன்ற பழக்கங்கள் இருந்தால் அவற்றை கட்டுப்படுத்துவது மட்டுமல்ல, முடிந்தவரை முழுமையாக விலகி விடுவதும் அவசியம். வருடத்திற்கு ஒரு முறை இரத்த அழுத்தம், சர்க்கரை, கொலஸ்ட்ரால் ஆகியவற்றை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். எனக்கு எதுவும் இல்லையே என்ற நம்பிக்கைதான் பலரை ஏமாற்றுகிறது. இந்த பரிசோதனைகள் வெளியில் தெரியாமல் உள்ளுக்குள்ளேயே நடக்கும் மௌன மாற்றங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும். மருத்துவர்கள் கூறும் ஆலோசனைகளை முறையாக பின்பற்றினால் மாரடைப்பு வரை போகும் பாதையை நடுவிலேயே தடுத்து நிறுத்த முடியும். மன அழுத்தம் இதயத்திற்கு தெரியாமல் தாக்கம் தரும் ஒரு காரணம். தூக்கம் குறைவு, தொடர்ச்சியான கவலை, கோபம், பயம் ஆகியவை இரத்த நாளங்களை சுருக்கி இதயத்தின் வேலை சுமையை அதிகரிக்கின்றன. தினமும் சிறிது நேரம் அமைதியான மூச்சு பயிற்சி, தியானம், பிரார்த்தனை அல்லது மனதுக்கு பிடித்த செயல்களில் ஈடுபடுவது இதயத்திற்கு மருந்தாக செயல்படும். உடம்பு நம்மோட பேசும் மொழியை புரிந்து கொண்டால் அது நம்மை பாதுகாக்கும். அதை அலட்சியமாக விட்டுவிட்டால் அதே உடம்பு ஒரு நாள் எந்த முன் அறிவிப்பும் இல்லாமல் பெரிய தாக்கத்தை தரலாம். இன்று கொடுக்கும் கவனமே நாளை ஒரு உயிரை காப்பாற்றும் கவசமாக மாறும்.